அக்கா எந்த ஊர்லேருந்து வந்துட்டுருக்கீங்க?
காஞ்சிபுரத்துலேருந்து வரோம்.
காஞ்சிபுரத்துலேருந்து வந்துட்டுருக்கீங்க. உங்களுக்கு யார் சொன்னாங்க?
இங்கே அங்கே தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, இங்கே வந்தால் இந்த மாதிரி நடக்குதுன்ட்டு, அதனால் வந்திருக்கோம்.
ஓகே ஓகேங்க. எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பையன் பிறந்து வந்து பார்த்தீங்கன்னா
ஆ அவங்களுக்கு வந்து பையன் பிறந்திருக்கு, அதனால் எனக்கு சொன்னாங்க. எனக்கு ரெண்டு பொண்ணு, அதனால் மூணாவது பையன் வேணும்னு சொல்கிறதுக்காக அவங்க வந்திருக்கோம்.
ஓகே ஓகே, நல்லா சாட்டிஸ்ஃபைடு.
அவங்களுக்கு நல்லா தான் இருக்குது, பையன் நல்லா இருக்குது.
ஆ
ஓகே ஓகே, சூப்பருங்க.
அதனால் சரி வந்து போகிறோம்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மருந்து ஊற்றுறதுக்காக இவங்களுமே வந்திருக்காங்க. ஏன்னா நிறைய ரெண்டு ப பொண்ணு, மூணு பொண்ணு, நாலு பொண்ணு இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. அடுத்து வந்து பையனாக வேணும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருடைய கனவு. அப் அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கும் ரெண்டு பொண்ணு காஞ்சிபுரத்துலேருந்து வந்துட்டுருக்காங்க பாருங்கள்.
ஆமாம், மூணாவது பையன் வேணுன்ட்டு வந்திருக்கிறது.
இவங்களும் மருந்து ஊற்றிட்டு மருந்து ஊற்றிட்டு இருக்காங்க. ஓகே, தேங்க்யூங்க.
ம் thank you.
இன்னொருத்தரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மருந்து ஊற்றுறதுக்காக வந்திருக்காங்க.
ஆ
இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தை வேணும் அப்படின்றதுக்காக தான் சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ
எந்த ஊர்லேருந்து வராங்கன்னு வாங்க கேட்டுருவோம் அவங்க கையிலேயே. எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கம்மா?
நாங்கள் மீனூர் மலையிலேருந்து வந்திருக்கோம் மேடம்.
ஆ
ஓகே, சூப்பருங்க. குடியாத்தம் பக்கத்தில் இருக்கிற
குடியாத்தக்கம்
ஆ
மீனூர் மலை தாங்க சொல்லிட்டு இருக்காங்க அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா.
மீனூர் மலை வந்திருக்கோம்.
இங்கே யார் சொல்லி வந்தீங்க நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா?
ஆ மூணு லட்சம்.
இங்கே அக்காவை மேரேஜ் பண்ணி கொடுத்துருக்கோம் நாங்கள்.
ஆ
ஓகே ஓகேங்க.
ம் ஆமாம், எங்களுடைய அக்காவை மேரேஜ் பண்ணி கொடுத்துருக்கோம் அந்த ஊர்லேயே.
உங்களுடைய அக்காங்களா? சூப்பர் சூப்பருங்க.
ஆ
ஓகேங்க.
அதனால் தம்பி பொண்டாட்டிக்கு வந்து நாங்கள் கொடுத்துட்டு போனோம்.
ஆ
ஆண் குழந்த பிறந்திருக்கு.
Okay okay okay
எங்களுக்கு அது மிகவும் சந்தோஷமாக இருக்குது.
okay ஓகேங்க.
இப்போ எங்கள் பொண்ணை மேரேஜ் பண்ணி கொடுத்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, குழந்த இல்லை.
ஆ ஆ ஆ
ஓகே,
அதனால் வந்து ஒரு ஆண் குழந்தை இருக்கணும் நம்ம குழந்தைக்கு அப்படின்ட்டு வந்திருக்கிறோங்க.
சூப்பர் சூப்பருங்க.
அதான்
மேடம் என்ன சொல்கிறாங்க
எங்களுக்கு அது
அந்த நேரத்துக்கு நம்ம கலைஞர் பேசுவான் பாரு ஓட்டு வாங்குற வரைக்கும்,
தெரியுதுங்களா? ஆல்ரெடி வந்து அவங்க ரிலேஷன் ஒருத்தர் ஊற்றிட்டு போய் ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அதனால அந்த கான்ஃபிடென்ட்ல வந்து அவங்க பொண்ணுக்குமே வந்து ஊற்றிட்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்காங்க.
அதே மாதிரி டைலாக் தான். மனசுல அந்த சுத்தமான அன்பு, அந்த எண்ணம் இல்லை சாமி.
ஓகேங்களா?
ஆமாங்க மேடம்.
எவ்வளோ சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா.
ஆமாம், எங்களுக்கு மிகவே சந்தோஷமாக இருக்குதுங்க மேடம். ம்.
ஓகே ஓகேங்க. நீங்கள் உங்கள் பேர் என்னங்க?
உன்னால தான் சாமி ஆகும் அது.
பிரசன்யா.
பிரசன்யா. ஓகே ஓகேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சான்று தான்.
ஆ ஆ.
ஏன்னா இவங்க எல்லாமே வந்து மற்றவங்க சொல்லி அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்து குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறந்து ரெஃபரன்ஸாக வந்தவங்க தான் இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா.
வேற எவன் சொல்லுவான் அந்த வார்த்தை? எவனா சொல்லுவான்? நான் மேல்மயிலேருந்து ஒருத்தன் சொல்லுவானா எத்தனையோ கோடீஸ்வரன் இருக்கிறான், எவனா சொல்லுவானா?
ஓகேங்களா? நீங்களும் வந்து ஊற்றிட்டு போங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக முடியும். ஆண் குழந்தையானாலும் சரி, பெண் குழந்தையானாலும் சரி, அதே மாதிரி குழந்தையே இல்லாதவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கொடுக்குறாங்க தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா.
அது சரி, அது சரி. ஏதோ பண்றதுக்கு தான் நம்ம ஆள் கூட ஒத்துழைப்பு கூட ஒத்துழைப்புக்கு கூட நம்ம ஆள் இல்லைன்னா அப்புறம் எப்படி ஒரு மனுஷனால?
கண்டிப்பாக மனநிறைவோடு வந்து மருந்து ஊற்றிட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நினச்ச காரியம் முடியும். Okay friends. Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா குழந்தையே வந்து பார்த்தீங்கன்னா இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் செய்து தர ஒரு தாத்தாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அவருடைய அனுபவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா பிறந்திருக்கு. ஸோ தாத்தாவை இன்டர்வியூ எடுக்கலாம் வாங்க.
வணக்கம் தாத்தா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அம்மா, நல்லா இருக்கிறேம்மா.
ஓகே ஓகேங்க தாத்தா.
நல்லா இருக்கிறேன். சரிங்கம்மா.
தாத்தா உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் Venkatesan.
ஓகேங்க. இது எந்த ஊர்லங்க?
வெங்கடே மேல்மாயில் ஊர் பேர்.
மேல்மயில். ஓகே ஓகேங்க.
என் பேர் Venkatesan.
ஓகேங்க ஓகேங்க தாத்தா.
சரிங்கம்மா.
தாத்தா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை.
குழந்தை இல்லாத இருக்கிறவங்க இன்றைக்கி தலைக்கு தண்ணி ஊற்றிக்கினாங்கன்னா ரெண்டாவது நாள் எங்கிட்ட வரணும்.
ஓகேங்க ஓகேங்க. ஓகே ஓகேங்க.
ரெ ரெண்டாவது நாள் வரும்போது ஒரு தயிர் பாக்கெட்டு வாங்கின்னு வந்தாங்கன்னா அந்த தயிர் வச்சு நம்மக்கிட்ட கொஞ்சம் தழை இருக்குது.
ஓகேங்க தாத்தா. ஓகேங்க
அந்த தழையும் அந்த தயிரும் போட்டு மிக்சியில் அரைச்சி கொடுக்குறோம்.
ஓகேங்க ஓகேங்க.
ஒரு கிளாஸு சாப்பிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து சாப்பாடு சாப்பிட்ணும் அவங்க.
ஆ ஓகே ஓகேங்க தாத்தா.
அதுக்கு மேலே பத்தியெல்லாம் எதுவும் இல்லை.
ஓகேங்க தாத்தா.
அப்படி இருந்துட்டு அவங்களுக்கு எத்தனை நாளைக்கு தீட்டு படுதோ அத்தனை நாளைக்கு கம்முன்னு இருக்கணும்.
ஓகே ஓகேங்க தாத்தா.
அந்த தீட்டு நின்று பிடிச்சுன்னா நாலாவது நாள் ஆறாவது நாள் வந்து ரெட்டைப்படை நாள்.
ஆ ஓகேங்க தாத்தா.
அந்த மாதிரி நாலாவது நாள் ரெட்டைப்படை நாளில் அவங்க சாயந்தரமாக நல்லா உடம்பு குளிச்சுட்டு உடம்பு சுத்தம் பண்ணிக்கின்னு ஒரு கால் லிட்ரு பால் வாங்கிக்கணும்.
ஆ ஓகேங்க தாத்தா. ஓகேங்க தாத்தா. ஓகேங்க தாத்தா. ஓகேங்க தாத்தா.
அந்த கா பாலில் வந்து பூ இருக்குது, முருங்கைப்பூ.
ஆ தாத்தா.
நம்ம கீரை சாப்பிட்றோமே முருங்கைக்கீரை, அந்த மரத்தில் பூ இருக்குது.
ஆமாங்க
அந்த பூ அவ்வளோ பூ உருவி அந்த பாலில் போட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும்.
ஆமாங்க. ஆ தாத்தா. ஆ தாத்தா. ஓகேங்க தாத்தா.
கொதிக்க வச்சோம்னா நல்லா அந்த பால் வந்து மஞ்சள் கலராக திரும்பும்.
ஓகேங்க தாத்தா. ஓ, அந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா பாலில் போடும்போது நல்லா கொதிக்க வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் மாறும்.
கொதிக்க வைக்கும்போது மஞ்சள் கலராக மாறும். அந்த பூவில் இருக்கிற சாரமெல்லாம் வந்து அந்த பாலில் இறங்கிடுது.
ஓகேங்க ஓகேங்க தாத்தா. ஓகேங்க தாத்தா. ஓகே, சூப்பர் தாத்தா. ஆ
அப்புறம் அந்த பாலில் இறங்கிடுச்சுன்னா நம்ம கீழே ஒரு யானம் வச்சுட்டு அது மேலே ஒரு துணி போட்டு அந்த பால் வடிகட்டினோம்னா பூவெல்லாம் அந்த துணி மேலே நின்றுடும்.
ஓகேங்க. ஓகேங்க தாத்தா. ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேங்க தாத்தா.
பால் வரைக்கும் உள்ளே போயிடும். அந்த பூவில் இருக்கிற சாரமெல்லாம் வந்து பாலில் வந்துடுச்சு.
ஓகேங்க ஓகேங்க. ஓகே ஓகேங்க.
அந்த பால் அப்படியே வச்சிருந்து அவங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு சா
ஓகேங்க ஓகேங்க. எல்லா வேலையும்னா வீட்டு வேலை, பாத்திரம் தேய்க்கிறது, வீ ஆ
வீட்டு வேலை, சாப்பிட்றது, மற்றவங்களுக்கு சாப்பாடு போடுறது, சமையல் செய்கிறது, இந்த வேலையெல்லாம் ராத்திரியில் ராத்திரியில் ஆறாவது நாளில் சாயந்தரமாக வந்து உடம்பு சுத்தமாக குளிச்சுட்டு பால் வாங்கிக்கின்னு அதில் பூ அறுத்து போட்டு கொதிக்க வச்சு இது மாதிரி பண்ணிவிட்டு அவங்க வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பாடு செஞ்சுட்டு எல்லாருக்கும் வீட்டில் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு அவங்க சாப்பிட்டு அவங்க ரூமில் போய் படுக்க போகிறாங்க இல்லையா, அந்த நேரத்தில் அவங்க வந்து அந்த பால் கொஞ்சம் சூடு பண்ணி அந்த பாலில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதி பாலுக்கு சாப்பிட்ணும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் செய்யணும் இல்லைங்களா? நாலாவது இல்லை ஆறாவது நாளில். ஓகே ஓகேங்க. ஓகே ஓகே. இந்த மாதிரியெல்லாம். ஓகே ஓகே. ஓகே ஓகேங்க தாத்தா. ஓகேங்க தாத்தா. ஓகேங்க. ஓகே ஓகேங்க தாத்தா. ஓகே ஓகேங்க தாத்தா. ஓகேங்க தாத்தா. ஆமாங்க ஆமாங்க தாத்தா. ஓகேங்க தாத்தா. ஓகேங்க தாத்தா. ஓகேங்க தாத்தா. ஹஸ்
அவங்க கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதி ஆளுக்கு அரை டம்ளர் பால் சாப்பிடணும்.
ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் ரெண்டு பேரும் வந்து பாதி பாதி. இப்போ ஒரு டம்ளர்னா அரை டம்ளர் கணவரும் அரை டம்ளர் வந்து மனைவியும் சாப்பிட்ணும் இல்லைங்களா?
அப்படி பண்ணிவிட்டு அவங்க ரூமில் போய் தாப்பா போட்டுக்கின்னு உள்ளே அவங்க படுத்துக்கிறதுக்கு போகிறாங்க இல்லையா, அது மாதிரி நேரத்தில் அவங்க குடிச்சிட்டு அவங்க வீட்டில் போய் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா, அவங்க ஒன்றா சேரும்போது அவங்க ரெண்டு பேர் உடம்புலையும் துணியெல்லாம் எடுத்துடணும்.
ஓகே ஓகேங்க தாத்தா. ஓகேங்க. ஓகேங்க தாத்தா. ஆமாங்க தாத்தா. இந்த பாலை வந்து அவங்க குடிக்கணும். ஓகே ஓகேங்க தாத்தா. ஓகேங்க தாத்தா. ஓகேங்க தாத்தா.
வெறும் உடம்பாட படுத்தாங்கன்னா இந்த பூ போட்டு குடிக்கிறதுனால ஒரு அஞ்சு வாட்டி குறைஞ்சது ஆறு வாட்டி வரும் அந்த உணர்ச்சி.
ஓகேங்க தாத்தா. ஓகேங்க தாத்தா. ஓகேங்க தாத்தா. ஓகேங்க தாத்தா.
அது வரும்போது சில பேருக்கு அதே மாதத்தில் நின்றுடுது அப்படியே. அது மாதிரி பண்ணால் அப்படியே நின்றுடுது.
ஓகே ஓகேங்க. சூப்பர் தாத்தா.
அது மாதிரி அதுக்கு மேலே ஒரு மாதம் ஒரு முப்பத்தஞ்சு நாள் பொறுத்து என்கிட்ட வந்தாங்கன்னா அந்த மூக்கில் வந்து அந்த தழையை விட்டுடுவேன்.
ஓகே ஓகேங்க. ம் ஓகே ஓகேங்க. ஓகே ஓகே சூப்பர் தாத்தா.
அது விட்டுட்டோம்னா பையனே பிறந்துருவான். அது சார் அது மாதிரி பண்ணுறது.
சூப்பர் சூப்பர் தாத்தா. ஏன்னா மெயின் ரீசனு குழந்தை இல்லாத பாக்கியம். நிறைய பேர் வந்து குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இந்த சூழலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா.
இப்போ அது கூட நிறைய பேர் வந்து நிறைய பேருக்கு பிறந்துருச்சு. அது கூட ஒரு
ஓகே ஓகே சூப்பர் தாத்தா. எவ்வளோ சந்தோஷமாக சொல்கிறாரு பாருங்க. த எத்தனை பேருக்கு இப்போ பிறந்திருக்குங்க தாத்தா அந்த மாதிரி?
ஒரு இப்போ ஒரு ஐநூறு பேர், ஐநூற்றி பத்து இருபது பேருக்கு பிறந்திருக்கோம்.
ஓ பாருங்க.
இந்த மாதிரி பையனே வேணும்னு பண்ணுறவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு எழுநூற்றம்பது குழந்தைங்க ஆம்பளை பசங்க பிறந்துக்குது.
ஓகே ஓகேங்க. ஓகே. மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறத விட பையன்தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்கிறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண் குழந்தை பொறுக்கணும் அப்படின்றதுக்காக மருந்து கொடுக்குறாங்க. தாத்தா வந்து இதில் தான் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு. தாத்தாவே சொன்னாங்க பாருங்கள், ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி எழுநூறு குழந்தைங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தை பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. தாத்தா அதுக்கு வந்து எப்படி வரணுங்க? ஆண் குழந்தை தான் வேணுன்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா.
அதுக்கு வந்து உங்கள் வயிற்றுல நின்ன பிறகு வயிற்றுல நின்ன பிறகு ஒரு மு
ஓகேங்க தாத்தா. இப்போ வந்து அதான் நாள் வந்து தள்ளி போகாமல் ஒரு மாதம் இருக்கிற அந்த.
ஒரு மாதம் ஆச்சுன்னா அவங்களுக்கு கரெக்டாக தெரியும்.
ஓகே ஓகேங்க தாத்தா.
ஏன்னா அந்த ஒரு மாதம் ஆச்சுன்னா திருப்பி தண்ணி ஊற்றிக்குவாங்க.
ஆமாம் தாத்தாங்க.
அந்த தலைக்கு தண்ணி ஊற்றிக்கலன்னா அவங்களுக்கே தெரியும் நம்மளுக்கு நின்று இருக்குது வயிற்றுலன்னு.
ஆ ஆ ஓகே ஓகேங்க.
அப்புறம் ஒரு பத்து நாள் பார்க்கணும். ஒரு முப்பது நாள் தள்ளிட்டு ஒரு பத்து நாள், முப்பத்தஞ்சு நாள், நாற்பது நாள் பார்த்தாங்கன்னா கரெக்டாக நம் நான் அவங்களுக்கே தெரியுது நல்லா நம்மளுக்கு வயிற்றுல நின்று இருக்குது, நம்ம குழந்த நம்ம வயிற்றுல இருக்குது அப்படின்ட்டு வந்து நான் அந்த அவங்கள ப வீட்டாண்ட வர வச்சு படுக்க வச்சுட்டு அந்த மூக்கில் அந்த மருந்தை விட்டுட்டோம்னா
ஓகேங்க. ஓகேங்க. நாற்பது நாள். ஓகே, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து ப்ரெக்னன்சி டெஸ்ட்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு கூட. ஆ ஆ ஓகே ஓகேங்க தாத்தா. ஓகே ஓகேங்க தாத்தா. ம் ம் அவங்க எப்படி தாத்தா காலையில் வெறும் வயிற்றுல வரணுமா இல்லை சாப்பிட்டு எதனா வரணுமா?
காலையில் வெறும் வயிற்றுல ராத்திரியில் சாப்பிட்ற சாப்பாடோடு விட்டுடணும்.
ஓகே ஓகேங்க. காலையில் தண்ணி கிண்ணி எதுவுமே குடிக்கக்கூடாதுங்க.
பொழுதொழிஞ்சு காலையில் எழுந்து பல் விளக்கின்னு ஆடு ஓணுன்னு இருந்தால் ஒரு ரெண்டு குடுக்கு தண்ணி குடிக்கலாம்.
ஓகேங்க.
ஒரு கிளாஸ் தண்ணி கூட குடிக்கலாம்.
ஓகே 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 ஓகேங்க தாத்தா.
தண்ணி மட்டும் குடிக்கணும்.
ஓகே.
பால், டீ, காஃபி எதுவும் சாப்பிடக்கூடாது.
ம் ஓகே ஓகேங்க தாத்தா.
வெறும் வயிற்றோட என்கிட்ட வந்தாங்கன்னா இது மாதிரி செஞ்சால் அது தப்பாத பையனே பிறந்துடுறான்.
Okay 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 okay.
சரி.
ஸ்டார்ட்.
ம்.
இப்போ வந்து என்
பெண் குழந்தைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா மருந்து கொடுக்குறாரு. அதுக்கு எப்படி வரணும் அப்படின்றத சொல்லலாம்.
எனக்கு வந்து ரெண்டு ஆண் பசங்க, மூணு ஆண் பசங்க, ஆம்பளை பிள்ளைங்க இருக்கிறாங்க.
ஓகே ஓகேங்க.
எங்களுக்கு வசதி நல்லா இருக்குது.
ஆனால்
எனக்கு ஒரு பொண்ணு வேணும்னு ஆசையாக இருக்குது.
ம்
அதனால் எனக்கு பொண்ணு வேணும்பா, அதுக்கு எதுனா ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க.
ம் ஓகே ஓகேங்க தாத்தா.
அதுக்கு வந்து அவங்களையும் வர சொல்லிவிட்டு அவங்களுக்கும் அதுக்கு பெண்ணுக்கு வந்து அது வேறு மூலிகை.
ஓகேங்க தாத்தா.
அந்த தழையை வந்து நம்ம வரும்போது ஆண் குழந்தை வேணும்னா அந்த வலது பக்கம் மூக்கில் விடுவேன்.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேங்க.
பெண் குழந்தை வேணும்னா அந்த இடது பக்கம் மூக்கில் விட்டோன்னா அது கரெக்டாக பொண்ணு தான் பிறக்குது.
ஓகேங்க தாத்தா. ஓகேங்க. அது அது மாதிரி எத்தனை பேர் வந்து பெண் குழந்தைக்கு?
அது மாதிரி ஒரு முப்பத்தஞ்சு பேர் இருக்கும் பெண் குழந்தை வேணும்னு வந்தவங்க.
பெண் குழந்தை. ஓகே ஓகே. ஆ
அவங்களுக்கும் கரெக்டாக பெண் குழந்தை பிறந்துருக்குது.
ஓகே ஓகேங்க.
நல்லா இருக்கிறாங்க.
ஓகேங்க தாத்தா.
எந்த தொந்தரவும் இல்லை.
ஓகே.
இதனால் உடம்புக்கு கூட எந்த பாதிப்பு எல்லாம் வர சைடு எஃபெக்ட் எல்லாம் வருதுன்றாங்களா, அதெல்லாம் கிடையாது.
பாதிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுறதில்ல. Okay okay okay.
மாமூலாக இது இயற்கை. இந்த மூலிகையினால் பிறக்கிற பசங்கள்லாம் ரொம்ப ஆரோக்கியமாக நல்ல ம தம்ப தங்க மாட்டேன்
Super super தாத்தா. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் டியூப் பேபி அந்த மாதிரியெல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பின்னாடி அவங்களுடைய உடம்பே வந்து ஸ்பாயில் ஆகிடுது.
நல்லா இருக்குதுங்க.
அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் தாத்தா இயற்கை மு மருந்து மூலமாகவே கொடுத்துட்ருக்காங்க.
ஆ
தாத்தா எந்தெந்த ஊர்லேருந்தெல்லாம் வராங்க உங்ககிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா?
எங்கிட்டேருந்து முதல்ல எனக்கே இல்லை, எனக்கு அஞ்சு பொண்ணு.
ஓகே ஓகே
அப்புறம் நான் ஒரு சாமியார்கிட்ட போன்னு சொன்னேன்.
ஓகே ஓகேங்க.
எனக்கு இது மாதிரி ஆயிடுச்சு சாமி எப்படின்னு. ஒன்றும் கவலைப்படாதடா, இன்னும் அஞ்சு கூட பெற்றுக்க பிள்ளைய பிறக்குது, நான் சொன்ன மாதிரி போய் செய்டான்னாரு.
ஓகேங்க. ஓகே ஓகே ஓகேங்க. ஆ
அதே மாதிரி எங்கள் வீட்டுக்காரம்மா வயிற்றுல ஒரு ஒன்றரை மாதம், அப்போது அந்த அஞ்சு பொண்ணுக்கு பின்னால் அவங்களுக்கு திருப்பி ஒரு ஒன்றரை மாதம் குழந்த நின்றுட்டு இருந்துச்சு.
ஆ ஆ ஓகே ஓகேங்க.
நீ போய் அவங்களுக்கு இப்படி செய்டா அப்படின்னாரு. அதே மாதிரி வந்து அவங்களுக்கு செஞ்சேன்.
ஓகே ஓகேங்க.
பையன் பிறந்தான்.
ஓகேங்க தாத்தா. ஓகே. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய அனுபவமும் கிடையாது, தாத்தாவுடைய அனுபவமே. எதுக்காக சொல்கிறேன்னா அஞ்சு பொண்ணு, ஆறாவதாக வந்து பார்த்தீங்கன்னா இவரே இந்த மாதிரி வந்து மருந்து அவங்க ஒய்ஃபுக்கு கொடுத்து பையன் பிறந்திருக்காங்க.
பையன் பிறந்தான்.
ஆறாவதாக வந்து பார்த்தீங்கன்னா பையன்.
திருப்பியும் இன்னொரு தடவையும் பண்ணேன்.
ஓகே ஓகேங்க தாத்தா.
அது மாதிரி தவறு நடந்துடுச்சு.
ஓகே.
அப்புறம் சரி இதுவும் வீணாக நம்ம கழிச்சு கிழிச்சி இதெல்லாம் கெட்ட வேலை செய்யக்கூடாது, அவனும் பிள்ளையே பிறந்துட்டான் அப்படின்ட்டு அவனுக்கும் அதே மாதிரி பண்ணேன்.
ம் ம் ஓகே ஓகேங்க.
அவனும் பையனே பிறந்தான்.
ஓகே ஓகேங்க. சூப்பர் சூப்பர் தாத்தா.
ஏழு பசங்க எனக்கு.
ஆ சூப்பர் சூப்பர் தாத்தா.
எல்லோரும் நல்லா இருக்கிறாங்க. எல்லோரும் நல்லா கல்யாண காட்சியெல்லாம் பண்ணி குழந்த குட்டியுமா நல்லா இருக்கிறாங்க சார்.
ஓகே ஓகேங்க தாத்தா.
நல்லா இருக்கிறாங்க சார்.
ஓகேங்க.
கடவுள் ஏதோ.
அது மட்டும் இல்லைங்க, எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பொண்ணு. நிறைய வீடியோலையுமே நீங்கள் shorts லாம் பார்த்துருப்பீங்க என்னுடைய பொண்ணு. ஆறு வயசு வயசு கழித்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பையன். தாத்தா கையில் வந்து பார்த்தீங்கன்னா நானும் வெறும் வயிற்றுல எதுவும் சாப்பிடாம வந்து தாத்தா கையில் மூக்கில் மருந்து ஊற்றிக்கிட்டு எனக்கு பையன் பிறந்தது. அதுக்கு நானே சாட்சி உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா.
E ஆஃபீஸில் வேலை பார்க்குது.
தாத்தா வந்து பார்த்திங்கன்னா இப்போ மருந்து கொடுக்க போகிறாரு, ஆண்
கல்யாண மண்டபம் கூட
ஆ, கல்யாண மண்டபம் கூட கட்டி இருக்கிறாங்க.
குழந்தைக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை எப்படி கொடுக்குறாருன்னு பாருங்கள்.
போய் அப்படியே
ஒன்றும் இல்லை, ஒரு சிம்பிளான ஒரு தலை தான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து கொடுக்குறாரு பாருங்கள்.
ஆ, அக்கா வீட்டுக்காரர் அக்கா வீட்டுக்காரர் நம்ம கூட அது அக்கா தான், அது நம்ம அக்கா தான் அவர் பொண்ணு.
உங்கள் அக்கா கூட எனக்கு ரொம்ப நல்ல பொண்ணுமா. அது என்கிட்ட ரொம்ப பா இதுவாக பேசும் பார்த்தா எப்பவுமே.
ஆ, மல்லிகா பேர். ஆமாம் ஆமாம், அக்கா தான், நம்ம அக்கா அது.
உங்கள் அக்கா பொண்ணும் என் மருமக சின்ன மருமகளும் ஒன்றா வேலை செய்கிறாங்க இபியில்.
அப்படியே ஸ்டாப் பண்ணு.
ஆ, பாப்பா கூட ஈபியில் தான் வேலை பார்க்குது எங்கள். ஆ ஆ.
என் சின்ன மருமக அந்த அம்மா கூட வேலை பார்க்குது.
ஆமாம் ஆமாம்.
இங்கே தள்ளி வச்சுக்கணுமா?
எங்கே மலைக்கோடையில், இது மலைக்கோடையில் கூட.
இங்கே காட்பாடியில்
ஆ, காட்பாடியில். ஆமாம், பெரிய பொண்ணு ஈபியில் தான் இருக்கிறேன்.
ஹெட் ஆஃபீஸ் இருக்கிறாங்களா?
ஆ ஆ, ஹெட் ஆஃபீஸில் தான் வேலை பார்க்குது. உட்காருங்க.
அப்படியே அவன் சொன்ன மாதிரி பாரு.
நீ கீழே இங்கே உக்காருமா.
அவர் சொல்கிற மாதிரி. ம்.
பாருங்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா தாத்தா மருந்து கொடுக்குறாங்க.
அப்படியே படுத்துக்க மலாக்கா. காலை அப்படி நீட்டிடு, தலையை அங்கே வச்சுக்கோ.
மெல்லாக்கா பார்த்துக்க, தலை நீட்டுற.
நேராக நீட்டிக்க, காலை தூர வை அகலமாக.
ம் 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 தூப்பிடு.
இந்த கையை இங்கே வச்சுக்கோ.
ஆ ஆ, நல்லா வேண்டிக்கோ சுவாமியை.
வாயை தான்
ம் ம்.
அப்படி ஏதோ துண்டுற மாதிரி அசை போடுற மாதிரி வாயை மூடி மூடி தர அசை போடு.
ஆ ஆ,
தலையை நிமிரு நேரம் அசை போடுற மாதிரி பண்ணிக்கினே இரு.
குடிச்சிடணும் குட்டியா, துப்பி கிப்பி போடும்.
ஒன்றும் பண்ண மாட்டாங்க, நீங்கள் பயம் கொடுத்தாதீங்க அவங்கள.
ம். இல்லை இல்லை.
தண்ணி தான் வரும். அப்படியே வாயை திறந்து திறந்து மூடு, திறந்துக்கினே இருக்காது, மூடி மூடி தரேன்.
தந்த தந்த மூடு.
நல்லா வந்துச்சம்மா உள்ள.
ஆ.
நல்லா இந்தம்மா என்ன பாரு, அப்படி ஏசி சளி சீக்கிற மாதிரி உள்ள அப்படி ஏசி மூக்கு உறிஞ்சி ஏசி இஸ்து உள்ள முழுங்கிடு பேஞ்சிடு மாதிரி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான முறையில் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க மருந்து வந்து பார்த்திங்கன்னா. வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. Okay friends.